ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிசிசிஐ பண்ணுறது கொஞ்சம் கூட வந்து நியாயம் கிடையாது, இது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma வந்து கோவப்பட்டு வந்து பேசியிருக்காரு. ஐபிஎல் வந்து ஆரம்பித்ததோட நோக்கமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ பிளேயர்ஸு, யங் பிளேயர்ஸு, டேலண்ட்டாக இருக்க பிளேயர்ஸு வாய்ப்புக்காக வந்து காத்திருக்கிறப்ப ஐபிஎல்ல அவங்கள வந்து ப்ரூஃப் பண்ணாங்க அப்படின்னா உடனே வந்து இந்தியன் டீமில் அவங்களுக்கு வந்து இடம் வந்து கிடைச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா hardik pandya வந்து அந்த மாதிரி தான் வந்து டீமில் வந்து இடம் பிடிச்சி இப்போ கேப்டனாகவே வந்து மாறி இருக்காரு. அதேமாதிரி ரிங்கு சிங் இப்போ கரண்ட்டாக வந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு. எத்தனையோ பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்ல நல்லா ஆடினதுனால டீமுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. பட் ஐபிஎல் இப்போ எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு வியாபார மயமாக போய் பணம் பணம் அப்படிங்கிற மாதிரி ஐபிஎல் வந்து மாறி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஐபிஎல் இந்த மாதிரி பண ரீதியாக ஆடணும் அப்படின்னா வெளிநாட்டு வீரர்கள் எல்லாரையுமே உள்ளே ஆட வைக்கலாம். ஆனால் வந்து ஒரு ரூல் எதுக்கு போட்டிருக்காங்க, 4 பிளேயர் தான் ஆடணும் அப்படின்னா நம்ம பிளேயர்ஸுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ரூல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து எக்கச்சக்கமான கோடிகளை வந்து வெளிநாட்டு வீரர்களுக்கு வந்து கொட்டி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து ஸ்டார்க்கு, கம்மின்ஸு இவங்களுக்கெல்லாம் 20 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சம்பளம். அப்போ நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வந்து தலை தோனி, ஹிட்மேன் rohit sharma, கிங் கோலி இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள். இவங்களை விட அதிகமான சம்பளத்தை வந்து வெளிநாட்டு வீரர்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பற்றி தான் rohit sharma வந்து பேசும்பொழுது ஐபிஎல் முழுக்க முழுக்க வந்து வியாபாரமயமாக வந்து போயிட்டுருக்கு, இது வந்து நல்லது கிடையாது, இதை இப்படியே விட்டோம் அப்படின்னா வெளிநாட்டு வீரர்கள் தான் வந்து ஐபிஎல் மூலமாக வந்து பலன் அடைவாங்களே தவிர நமக்கும் சரி, நம்ம டீமுக்கும் சரி, நம்ம பிளேயர்ஸ்க்கும் சரி எந்த ஒரு யூஸுமே வந்து இல்லாமல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வெளிநாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து இத்தனை கோடி தான் வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி தான் நம்ம வந்து கொடுக்கணும். நம்ம பிளேயர்ஸை விட அவங்க அதிகமாக சம்பளம் வாங்குறதுக்கு நம்ம லீக் ஏன் வந்து நடத்தணும்? ஸோ அதனால் வந்து பிசிசிஐ பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு, எனக்கு வந்து கொஞ்சம் கூட இது வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா கோவப்பட்டு வந்து பேசியிருக்காரு. நன்றி.